ஆத்தாடி ஏத்தாடி வேலை பார்த்து கை காலெல்லாம் வலிக்குதுங்க. இது என்னது இது கார்த்திகளுக்கு எல்லாரும் ப- இதுகளை விளக்குகளை விளக்கிட்டீங்களா? நான் இப்போத்தே விளக்கி விளக்கி கவுத்திருக்கேன். ஏன்டா இன்றைக்கி தான் வெயில் அடிக்குது. போர்வையெல்லாம் துவச்சு குவச்சு ஆத்தாடி மேலே ஏற்றி காலையிலேருந்து பார்க்குறேன் பார்த்துக்க பன்னெண்டு மணி ஆகிப்போச்சு. இப்போத்தே வேலை முடிஞ்சுச்சு. இன்றைக்கி என்ன முக்கியமான விஷயம்னா பொம்பளைகளுக்கு தான் இந்த வீடியோ. பொம்பளையே அதுவும் முக்கியமாக வேலைக்கு போகிற பொம்பளைகளுக்கு. வேலைக்கு போகிற பொம்பளைய எல்லா பொம்பளையும் தப்பு சொல்ல மாட்டேன். என்ன ஒரு சில பொம்பளைய மட்டும் வேலைக்கு போகிற இடத்துல அங்கே இருக்கிற பெரிய பெரிய ஆளுகளாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுக்குள்ள வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, யார் மேலேயும் ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டு அவங்களோட பழக்கமாகி போயிடுது. அப்படி பழக்கமாகி போயிடுச்சுண்டா பி நாளடைவில் பிள்ளைகள்லாம் பெருசாக போயிடுது. பிள்ளைகளுக்கு கல்யாணம் முடிக்கிற வயசு வரையில் நீ செய்கிற தப்பை நீ திருத்திக்கிட்டா உன் பிள்ளைய நான் கெட்டிக்கிறேன், ஆனால் இந்த தப்பை நீ திருத்திக்கிறணும், இனிமே அந்த ப இதில் போகக்கூடாது, அந்த பேச்சுவார்த்தை இருக்கக்கூடாது அப்படின்னு உறவு சார்ந்தவங்க சொன்னாங்கண்டா கேட்டுக்கிறங்க. நீ என்ன சொல்கிறது, என் பிள்ளைக்கு அப்படி ஒரு மாப்பிள்ளை வரும் இப்படி ஒரு மாப்பிள்ளை வரும்னு சொன்னேன்டா ஓ வாழ்க்கை சீரழிஞ்சு திச்சழிஞ்சு போய் திருறது மாதிரி தான் பிள்ளைய வாழ்க்கை போயிடும். சொந்தக்கார மாப்பிள்ளை கட்ட வருது, நீ செய்கிறது தப்பு, அந்த தப்புலேருந்து திருத்தி இனிமே இருக்காகண்டா நான் கண்டிப்பாக உங்கள் பிள்ளைய கட்டிக்கிறேன் அப்படின்னு ஒரு மாப்பிள்ளை வருதுண்டா அந்த மாப்பிள்ளை சொல்கிறத கேட்கலாம்லங்க. இதில் என்ன தப்பு இருக்குது? நம்ம வாழ்க்கை எப்படியோ போச்சு, நம்ம பிள்ளை வாழ்க்கையாவது நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவ தான் தாய். நான் பிள்ளையோ பிள்ளையோ குட்டி எல்லாம் எப்படியோ போ, நான் என் சந்தோஷத்துக்கு என் சுகத்துக்கு நான் வாழ்வேன் அப்படின்னு இருக்கவ எதுக்கு பிள்ளை பிறணும்? ரெண்டு பொம்பளை பிள்ளைகளும் பாவம் இல்லையா? வாழ்ந்த காலம் பூரம் போதும், பண்ண தப்பு பூரம் போதும். வயசு நாற்பது நாற்பத்தஞ்சுக்கு மேலே ஆகுது, இன்னென்ன நம்மளுக்கு என்ன இருக்குது? எச்ச பொழப்பு எதுக்கு? நம்ம பிள்ளைய வாழ்க்கை தான் முக்கியம். நம்ம பிள்ளைய ஊரும் பெரிய பிள்ளையாயிருச்சு, நல்லபடியாக ஒரு மாப்பிள்ளை சொந்தக்காரனில் வேறு நல்லபடியாக கட்டி கொடுத்துருவோம், நல்ல மாப்பிள்ளையா இருக்குது, நல்லபடியாக இருக்காக, வேலை வெட்டியோட நல்லபடியாக வாராக கட்டி கொடுத்துருவோம்னு நினைக்கணும் பொம்பளை. என்ன நான் சொல்கிறது? அதை விட்டுவிட்டு நான் ஏன் மூப்புக்கு தான் திரிவேன்னு சொன்னால் என்னங்க அது நியாயம்? ஒரு சில பொம்பளை அப்படித்தாங்க இருக்காங்க. ஆ ஒரு சில பொம்பளைங்க தன் பிள்ளைகளுக்காக வாழ்க்கையை அர்ப்பணித்து வாழ்கிறாங்க. ஒரு சில பொம்பளைங்க இப்படியும் இருக்காங்க பார்த்துக்கோங்க. ஐயோ என்னத்தை சொல்கிறது, நாங்கள் அறிவுரையான அறிவுரை சொல்லி பார்த்துருக்கோம். நல்லபடியாக திருந்தி இருக்கட்டும், திருந்தி இருந்து நல்லபடியாக பொண்ணை கட்டி கொடுத்தீங்கன்னா நல்லது, அவ்வளவுதான் சொல்லுவேன். இது யாருக்கு சொல்கிறேன்னு புரியும். என்னங்க நான் சொல்கிறது கரெக்ட் தானே? லைக் பண்ணுங்க. என்னத்தையோ நம்மளுக்கு தெரிஞ்சதை சொல்லுவோம். என்ன நாங்கள் நேரடியாக போய் ச சத்தம் போட்டு பார்த்துட்டோம். இந்த போன் வழியாகவும் இப்படியே பறக்கும் பார்த்துக்கா. நீ திருந்தலைன்னா பறந்துக்கிட்டே இருக்கும் ஒவ்வொரு வீடியோவும். ஒழுங்காக திருந்தி வீடு உண்டு வாசம் உண்டு வேலை உண்டு அதோட வந்துடணும். என்ன அப்படி ஒரு வேலை இப்படி ஒரு வேலையே வேணாம்னு வந்துரு. அப்படி அசஸ் பண்ணி தான் வேலை பார்க்கணுமாக்கும் இந்த வயசில். லைக் பண்ணுங்கப்பா.